ஆங்கிலேயர் காலத்தில் பார்த்தீங்கன்னா 1925லேருந்து 34 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக கட்டப்பட்டுள்ள ஒரு அணை தாங்க மேட்டூர் அணை. கண்காணிப்பு இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா கர்னால் என்லிஸ் அவரோட தலைமையில் கட்டப்பட்ட ஜூன் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 80,000 வினாடிக்கு 80,000 கனஅடி திறக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மேட்டூருக்கு 16 கண் டேமுக்கு தாங்க பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்கோம். அப்படியே போகிற வழியில் எப்படி தண்ணி போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே காமிக்கிற பாருங்க, பயங்கரமாக இருக்கும் பாருங்க.
ம். வியூ எப்படி இருக்கு?
அல்டிமேட்டாக இருக்கு.
அல்ட்ரா அல்ட்ரா தான்.
அப்படியே பாருங்க தண்ணி எப்படி போகுதுன்னு. இந்த தண்ணியிலெல்லாம் சிக்கனம்னா அவ்வளோதான்.
ஆமா, இந்த வீடியோல சவுண்டு தெரியாதுன்னு தெரியல, தண்ணி சவுண்டு. மீன் மீன்
இங்க பாருங்க வீடு பிடிக்கிறாங்க, தெரியுதுங்களா அந்த இடத்துல?
ஒரே மீன் கூட மாட்டாது இந்த அலையில. உங்க பாருங்க, தண்ணியா பாலா.
ஆனா பாரு, அது மீன் பிடிக்கிறதுக்கு தான் நான் அந்த இது நம்ம அங்க வாய்க்கால பிடிச்சலாம் அந்த மாதிரி பண்ணி கொண்டு வந்து பிடிக்கிறாங்க. அதே மீன் எகுருன்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டு பிடிப்பாங்களாட்டுக்குறா.
எகிரும்போது கேட்ச் பண்ணிக்கலான்ட்டா? இதெல்லாம் நடக்கிற காரியமா?
அப்படிதான் அவங்க நினைப்பாங்களாட்டுக்குது. அப்படியே பாருங்க தண்ணி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே மேட்டூர் 16 டேம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து சரி வீடியோ இதை காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 16 டேமை போய் காமிக்கிற பாருங்க எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லி. இங்கேயே இவ்வளோ தண்ணி சும்மா இதுக்கு முன்னாடி தண்ணி அதிகமாக போச்சு போன வருஷம். அதாவது போன வருஷம். இந்த டைம் எத்தனை கதவு ஓப்பன் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. போய் அங்கே பார்க்கலாங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க எப்படி வருதுன்னு அலை. அப்படியே நம்ம போய் இங்கே பார்த்தாச்சு. தெர்மலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இது போயிட்டுருக்கு. அப்படியே போய் 16 டேம் பக்கத்தில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே பார்க்கலாம்.
இதுதான் பாத்தீங்கன்னா அனல் மின் நிலையம் தெர்மல். பாத்தீங்கன்னா நம்ம கிட்டக்க வந்துட்டோம். பாலத்துல எல்லாம் டிராஃபிக் பார்த்துட்டு இருக்காங்க எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கொஞ்சம் வண்டி நிப்பாட்டி நம்மளும் பார்த்துட்டு போவோம் கொஞ்ச நேரம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் வேடிக்கை நின்று பார்த்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இப்போ தண்ணி திறந்துருக்காங்க, அதனால இவ்வளோ கூட்டம். இருங்க மேலே ஏறி காமிக்கிறேன்.
இப்போ தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டுருக்குன்னு மட்டும் பாருங்க. இங்கே இப்படி தண்ணி திறந்து விடும் போதெல்லாம் போலீஸ்லாம் அடிக்கடி ரவுண்டிங்லேயே இருப்பாங்க. தப்பி தவறி விழுந்துடக்கூடாதுன்னு எச்சரிக்கை பண்ணுறதுக்காக போலீஸ்லாம் ரவுண்டிங்லேயே இருப்பாங்க. அதுவும் கரெக்டு தான். தப்பி தவறி விழுந்தோம்னாலும் முடிஞ்சே போச்சு. அப்படியே காட்டிகிட்டே போவோம். அங்கே பாருங்க, அருவி மாதிரி ஊத்துது. அப்படியே அப்படியே கிட்டத்தில் போய் காட்டுறோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 30, அதாவது ஜூன் 29 என்னமோ தான் ஓப்பன் பண்ணாங்க. நம்ம வந்தது ஜூன் 30, அடுத்த நாளே வந்தாச்சு. 16 கண் பாலம் ஓப்பன் பண்ணியாச்சுன்னு சொல்லி நம்ம ஊர் பசங்களாம் ஸ்டோரி போட்டதான் அப்படியே சரி இதை எடுத்து வீடியோ எடுத்து போடுன்னு சொல்லி அப்படியே வந்துட்டேங்க. இன்றைக்கி அதே சண்டே சாட்டர்டே சண்டேனா சரியான கூட்டமாக இருந்திருக்கும். வாங்க அப்படியே காமிக்கிறோம் பாருங்க எந்த அளவுக்குன்னு சொல்லி. பயங்கரமாக தண்ணி போகுதுங்களா? பாருங்க எப்படி தண்ணி போகுதுன்னு, வேற லெவலில் இருக்கா? அப்படியே தனியாக சவுண்டு மட்டுமே கேட்குதுங்க, நம்ம பேசுறது கேட்குதானு தெரில.
அதாவது மீனை வந்து பாருங்க என்ன அவர் எவ்வளோ எகிறதுன்னு வீடியோ எடுக்கலாம். இரு. அவன் குடிக்க தண்ணியில தெரியுதா இல்லையா?
தெரியும்.
அங்கே பாருங்க, ஒரு கொக்கு நின்றுருக்குது. அந்த இடத்துல மீன் எகுறுது. அப்படியே கொக்கு வந்து மீனை சாப்பிடலான்னு சொல்லி நின்றுருக்கு. அப்படியே பாருங்க, சின்ன சின்ன மீன் அப்படியே எகுறுது. வேற லெவலா. இதுதாங்க மேட்டூர் 16 கண் டேம். அப்படியே ஆப்போசிட்டில் பார்க்கலாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எப்படி போகுதுன்னு சொல்லி தண்ணி.
எல்லா பக்கமும் தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது. தெர்மல் பிளான்ட் அங்க பாருங்க,
அதுதாங்க தெர்மல் பவர் பிளான்ட்.
புகை புகையா போகுதுங்களா? அதான் தெர்மல் பிளான்ட், அனல் மின் நிலையம் மேட்டூர்ல. இங்க எத்தனை சற்று?
இது 16.
16. 16 சற்று.
அதனால தான் 16 கண் டேம்னு சொல்கிறாங்க. இதாங்க தண்ணி போகிற இது.
ஒரு டைமு இங்கெல்லாம் ஃபுல்லாவே தண்ணி, இங்கெல்லாம் கல்லே தெரியாது சுத்தமா, அந்த அளவு ஃபுல்லா தண்ணி போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம், அப்படிதான் போதும். ஓகேங்க, அவ்வளோதாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
அவ்வளோதாங்க, வீடியோ முடிஞ்சுங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
இதுக்கு மேலே இங்கே நின்றுட்டே இருந்தோம்னா மயக்கம் போட்டு விழ வேண்டியதாங்க. வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு படுத்துங்கிற வழியை பார்ப்போம்.
அவ்வளோதாங்க. நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் எடப்பாடியிலேருந்து அப்படியே சரி வந்து பார்க்கலான்னு சொல்லி வந்தோம். பார்த்தாச்சு, வேறு லெவல் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எட்டி குதிச்சிடாத, அவ்வளோதான் சோலி முடிஞ்சது. பாருங்க எப்படி தள்ளி போகுதுன்னு. ஏ சனி ஞாயிறெல்லாம் வந்தோன்னா சரியான கூட்டமாக இருக்குண்ணா. ஒரு டைம் வந்து ஆ மண்டே தான்
ஆமாம்மா, இன்னைக்கு மண்டே. இன்னைக்கு மண்டே தானே? வேலைக்கு போகிற விட்டு வந்து பார்க்க வந்திருக்காங்க எத்தனை பேர்.
பார்க்க வந்திருக்கான்.
சாட்டர்டே சண்டே நேற்றுலாம் வந்திருந்தோம்னா சரியான கூட்டமாக இருந்திருக்குங்க.
இப்போ பாருங்க, அப்படியே மலையை சுற்றி சென்ட்ரல் அப்படியே தண்ணி போகிற மாதிரி. இங்கே பாருங்க, தண்ணியோட சவுண்டை மட்டும் கேளுங்க அப்படியே.
அலையும் அலையும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க.
அதில் உள்ள நீட்டி போட்டால் நீ அதுக்கு மேலே சட்டை போடுவ.
எவ்வளோ பெரிய நீச்சல் தெரிஞ்ச எவனா இருந்தாலும் சரி, இங்கே விழுந்தானா முடிஞ்சே போச்சு.
அவ்வளோதான், தூக்கிட்டு போய் ஆளை முடிச்சு விட்டுறோம்.
கூமாப்பட்டிக்கு அடுத்து Poolampatti தான்.
நம்ம அப்படியே எப்பவும் போல் நம்ம ஊர் சைடு பார்த்தீங்கன்னா Poolampatti வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கடையில் போயிட்டு மீன் சாப்பிட வேண்டியதுதான். அங்கே கடை இருக்குது, சபரி.
நம்ம கடை தான் சபரி மெஸ்.
நம்ம ரெகுலராக வர கடை சபரி மெஸ். அக்கா பார்த்தீங்கன்னா அக்கா தான் கடை ஓனரு.
ரொம்ப ஓவரா பண்ணாத.
ஏக்கா
கடை ஓனர் இருந்தாரு.
ஓனர்லாம் கிடையாது.
ஓனர் என்ன பார்த்தா அவ்வளோதாங்கிறீங்களா?
ஏப்ரல்னாலும் சொல்லு, ஓனர் என்ன, நாம ஓனர் ஆக முடியாத கிடக்குதா?
ஆ
நாலு டேப்பு நாலு இது எடுத்து போட்டால் நாம் ஓனர் ஆக முடியாதாடா?
ஆயிடலாம்க்கா.
ஓனர் மட்டும் என்னடா பெரிய ஓனருங்க?
எல்லாருமே நம்ம இந்த மாதிரி வேலை செஞ்சு தான் முதலாளி ஆக முடியும்.
ரேப்பரங்க இல்லைன்னா யாருமே ஓனரே ஆக முடியாது.
பண்ண முடியாம இல்லை, பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க.
எத்தனை பேர் ரேப்பரங்கனால இது பண்ணுறாங்கன்னு தெரியுமா?
ஆ
நம்மளுக்கு என்னடா?
என்றைக்குமே ஏதோ ஒரு வீடியோ எடுக்கிறப்ப ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாரி தாங்க பார்த்தீங்கன்னா கல் மீன் சொல்லி அப்படியே நம்ம பையன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
சூடாக இருக்கு,
சூடாக இருக்குது, சுட சுட அப்படியே கல் மீன் சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
நல்லா சூடாக சூப்பராக.
நல்லா மொறு மொறுனுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
ம்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொக்கு மீன் வாங்கியாச்சு.
சரி சரி
இதுதாங்க கொக்கு மீன்.
சரி, எங்கள் வீட்டு போய் கூப்பிட்றேன். கொஞ்சம் லென்த் லென்த்தாக வந்துருக்கு மீன்லாம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொக்கு மீன் வாங்கி அப்படியே சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க வீட்டுக்கு.